எண் 2க்கான 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன். நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்திருந்தாலும் 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி அல்லது 21ஆம் தேதிகளில் பிறந்திருந்தால் உங்கள் எண் 2ஆக இருக்கும். சந்திரனின் செல்வாக்கு காரணமாக உங்களுக்கு கணிசமான படைப்பு மற்றும் படைப்பு திறன்கள் இருக்கலாம். எண் 2 புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்கள், அது மட்டுமில்லாமல் எண் 2க்கான பொது பலன் போன்றவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் முதலில் எண் 2க்கான பொது ஒவ்வொரு நம்பரையும் நான் தனித்தனியாக போட்டுட்டு வாரேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நம்பருக்கான எண் 2க்கான பொது பலனை முதல் சொல்லி போட்டு இந்த சுருக்கமாக உங்களுக்கான 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். எண் 2 ஆக இருக்கும் சந்திரனின் செல்வாக்கு காரணமாக உங்களுக்கு கணிசமான படைப்பு மற்றும் படைப்பு திறன்கள் இருக்கலாம். நீங்கள் உணர்ச்சி சார்ந்த நபராக இருப்பீர்கள். அதாவது நீங்கள் சிறிய விஷயங்களுக்கு உணர்ச்சி வசப்படும் நபராக 2ஆம் நம்பர்காரர் இருக்கலாம். இருப்பினும் சிறப்பு என்னவென்றால் நீங்கள் மற்றவர்களின் உணர்வுகளை முழுமையாக மதிப்பீர்கள். 2ஆம் நம்பர்காரர்கள் உங்களின் பொது பலனை தான் இப்போ சொல்கிறேன். வேந்து தான் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலனை சொல்லுவேன். தொடர்ந்து வேறுங்க. அதனால் உங்கள் உணர்வுகளையும் மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள். எப்படி நீங்கள் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பீர்களோ அதை போல் உங்களின் உணர்வுகளையும் மற்றவர்கள் மதிக்க வேண்டும், புரிந்து நடக்க வேண்டும் என நீங்கள் நினைப்பீர்கள். சந்திரனின் இயல்பு நிலையற்றதாக கருதப்படுகின்றது. எனவே சில நேரங்களில் விளையாட்டுத்தனமாக உணர்வுகள் உங்களுக்குள் காணப்படலாம். ஆனால் சந்திரன் ஒரு தாய் கிரகம். எனவே நீங்கள் மற்றவர்களை நேசிக்கின்றவராக இருப்பீர்கள். 2ஆம் நம்பர் 2 எண்காரர்கள் நீங்கள் பெரும்பாலும் அமைதியாக இருக்க விரும்பினாலும் சந்திரனின் தாக்கத்தால் சில நேரங்களில் உங்கள் மனம் அமைதியற்றதாகவும் இருக்கலாம். இருப்பினும் உங்கள் மனத்திறன் மிகவும் வலுவாக இருக்க வேண்டும். பெரும்பாலான வேலைகளை திட்டமிட்ட முறையில் செய்ய விரும்புவீர்கள். எண்கணித ஜோதிடர் 2025 படி நீங்கள் உங்கள் உறவுகளையும் முழுமையாக பராமரிக்க முயற்சிக்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவ விரும்புவீர்கள். எந்த வேலையிலும் உங்களுக்கு முழு திருப்தி இல்லை என்றால் அந்த வேலையை விட்டுவிட்டு புதிய வேலையை தொடங்குங்கள். இருப்பினும் இது உங்கள் இயல்பு என்றால் நீங்கள் திருத்தங்களை செய்ய வேண்டும்.
ஏனென்றால் ஒவ்வொரு வேலையின் தொடக்கத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றோ முழு திருப்தியுடன் இருக்க வேண்டும் என்றோ அவசியமில்லை. பல சமயங்களில் ஆரம்பத்தில் தொந்தரவாக இருக்கும் ஒரு பணி கூட பின்னர் நல்ல பலனை தரத் தொடங்கும். எனவே உங்களுள் பொறுமையை மேலும் அதிகரிக்க வேண்டியது அவசியம். பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏனெனில் பொறுமையாக உழைத்தால் பல்வேறு விஷயங்களில் வெற்றியை அடையலாம். ரெண்டாம் நம்பர்காரர் பொறுமையாக உழைக்க வேண்டும். அதாவது பொறுமையை கடைபிடித்தா பிறகு உங்கள் வெற்றி சதவீதம் கணிசமாக அதிகரிக்கும். உங்களுக்கு பொறுமை இல்லை, அதனால கோபமும் கொஞ்சம் ரெண்டாம் நம்பருக்கு இருக்கு, சந்தேக குணமும் இருக்கு சிறு சிறு. ஆகவே ரெண்டாம் நம்பர்காரர் பொறுமை இல்லாததால தான் சில பிரச்சனைகள் மாட்டுப்படுகிறார்கள். சிறிய விஷயங்களுக்காக நீங்கள் விரக்தி அடையவோ அல்லது ஏமாற்றம் அடையவோ கூடாது. இதை செய்வதன் மூலம் நீங்கள் அதிக அர்ப்பணிப்புடன் பணியாற்றுவீர்கள் மற்றும் அதிக முன்னேற்றத்தை அடைய முடியும். எண் கணித ஜோதிட ராசி பலன் 2025 படி முக்கியமாக 2, 9, 1, 2 மற்றும் 5 ஆகிய எண்கள் உங்களுக்கு சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்தும். எண் 9 தவிர பெரும்பாலான எண்கள் உங்களை ஆதரிப்பதாக தெரிகின்றது. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு நீங்கள் கோபம் மற்றும் சச்சரவுகளை தவிர்த்தால், தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோவுக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் கிளிக் பண்ணுவோம்னா நான் போட்ட போட ஒன்றான துடிக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலான இந்த சேனல், இந்த சேனலோட பேர் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இந்த சேனலில் பார்க்குற நிறைய பேர் பார்க்குறீர்கள். ஆனால் 95% ஆட்கள் முழுமையாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணல. கொஞ்சம் பேர் தான் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். கொமாண்டில் தொடர்ந்து பாருங்கள். கொமாண்டில் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வேறு என்னாலும் கேட்குறேன்னாலும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்கள். முழுமையாக பாருங்கள், பகிருங்கள். மற்றவரும் பயன்பட இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக தெளிவான கேள்வி ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம். பல கேள்வி கேட்கணும், ஒன்று ரெண்டு கேள்வி கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்க. இலவசம் கேட்கணும்டா இந்த யூடியூபில் இருக்கிற வீடியோவில் கேளுங்கள். வடிவா சொல்கிறேன், யூடியூபில் இருக்கிற இந்த வீடியோ உள்ள இருக்கிற கொமானில் கேளுங்க. ஏன்னா சில பேர் என்னவே ஃபோன் நம்பர்லேயோ இல்லாட்டி ஃபேஸ்புக் மெசேஞ்சர்லேயோ நான் இலவசமாக சொல்கிறேன். சரி, இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். இதில் வந்து கைரேகை சம்பந்தமாக, ஜாதகம் சம்பந்தமாக, மாதராசி பலன், கிரக பேச்சு பலன்கள், 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன், அதாவது இதுவும் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு எண் ஒவ்வொரு எண்களுக்கான பலன் போடுறேன் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே ராசி பலன் போட்டுட்டேன். அது மட்டும் நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் போட்டுட்டேன். சனி பயிற்சி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் போட்டுட்டேன்.
குருபெயர்ச்சி பலன் எல்லாம் மே மாதம் வர்றபடியாக அது 12 ராசிக்கும் சுருக்கமாக போட்டிருக்கிறேன். பேர்ந்து தனித்தனியாக போடுவேன். அது மாதராசி பலன்கள் ஒவ்வொரு மாதம் முன்கூட்டியே போட்டுக்கொண்டு வரேன். ஜனவரி மாதம் பலன் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியே போட்டுட்டேன். ஆகவே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். எல்லாம் என் பிளேலிஸ்டில் முழுக்க கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சில பேருக்கு தெரியாதவர்கள் கூகுள்லேயோ இல்லாட்டி யூடிவிலேயோ, யூடிவி சேனல் இது, யூடிவிலேயோ சர்ச் வாரில் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் கம பண்ணிட்டு எது சம்மந்தம் சொல்ல அதை அரைச்சிங்கன்னா ரைட். இல்லாட்டி வசிரஜி என்று அடிச்சுட்டு கம பண்ணிட்டு கைரேகையோ என்னென்று அடிச்சிங்கன்னாலே அதில் இருக்கிற வீடியோ எல்லாம் வேறு. ஏன்னா வசிரஜி என்று இருக்கிற சேனல் எல்லாம் என்ற சேனல் தான். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். கைரேகை சம்பந்தமாக கோடீஸ்வர யோகம், நன்மை தீமைகள், பிரச்சனைகள், துரதிர்ஷ்டங்கள், தொழில், குடும்பம், பொருளாதாரம், குழந்தை, திருமண வாழ்க்கை சகலவற்றை பற்றியும் போட்டுக்கணும். உங்கள் கையில் இருக்கும் குறியீடுகள், புள்ளிகள், ரேகைகள் எல்லாத்தையும் அறிந்து கொள்ளலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். சரியோ, வேலைகள் சிறப்பாக முடிவடையும் என்பதற்கான அறிகுறி ஆகும். அதே நேரத்தில் கோபம் மற்றும் தகராறுகள் ஏற்பட்டால் சாதனைகளின் வரைபடம் குறையலாம். சரியோ, இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு நீங்கள் கோபம் மற்றும் சச்சரவுகளை தவிர்த்தால் உங்கள் பெரும்பாலான வேலைகள் சிறப்பாக முடிவடையும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் இந்த 2025ஆம் ஆண்டை வீட்டாருடன் உங்கள் உறவு நன்றாக இருக்க முயற்சிகள் எடுக்க வேண்டியது அவசியம். வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ரெண்டுக்கார அன்பர்களே, நிலம், கட்டிடம், வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நிலை இந்த 2025ஆம் ஆண்டு. சொத்து விஷயங்கள் வாங்கும் போதும் விற்கும் போதும் சரி, யாரு கவனமாக இருக்கவும். நிலம், கட்டிடம், வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கவும். ஓடும் போதும் சரி, வாகனத்தை கவனமாக ஓடவும். விபத்துக்கள் எல்லாம் தவிர்ப்பதற்காக சொல்லுகிறேன். ரெண்டாம் நம்பர்காரர்கள் பிரச்சனையை இந்த 2025ஆம் ஆண்டு எதிர்நோக்குவார்கள். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும், கோபத்தை மற்றும் அடக்கவும், பொறுமையாக திட்டம் போட்டு யோசித்து செயற்படுங்கள். இந்த பகுதிகளில் நீங்கள் சரியான கட்டுப்பாட்டை பெற்றால் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மிகச்சிறந்த சாதனைகளை தரும். உங்களின் பணி கூட்டமைப்பு சார்ந்ததாக இருந்தால் இந்த 2025ஆம் ஆண்டு கூட்டமைப்பில் சிறப்பாக செயற்பட முடியும். உங்கள் வியாபாரம் நன்றாக நடக்கலாம். நீங்கள் ஏதேனும் ஆக்கபூர்வமான வேலைகளில் ஈடுபட்டிருந்தால் 2025ஆம் ஆண்டு உங்கள் படைப்பாற்றல் மேம்படும். மக்கள் உங்கள் படைப்பை அல்லது வேலையை மிகவும் விரும்பலாம். 2025ஆம் ஆண்டு நீங்கள் வேலையில் மட்டுமல்ல தனிப்பட்ட உறவுகளிலும் மிகச்சிறப்பாக செயல்படுவீர்கள். ரெண்டாம் நம்பர்காரர்கள் உங்கள் உறவினர்கள் இந்த ஆண்டு உங்களை நன்றாக நடத்துவார்கள்.
2025ஆம் ஆண்டு சூழ்நிலையில் உங்கள் பொறுமை தோல்வியடைய தொடங்கினால் அல்லது நீங்கள் யாரோ ஒருவர் மீது அதிக கோபம் கொண்டால் அந்த சூழ்நிலையில் உங்களை அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் சகோதரர்கள் மற்றும் அண்டை வீட்டாருடன் நல்ல உறவை பேணுங்கள். இதனால் தேவைப்படும் போது அவர்களின் ஆதரவை பெறலாம். நீங்கள் இதை செய்தால் முடிவுகள் சிறப்பாக இருக்கும். நிதி விஷயங்கள் போன்றவற்றிலும் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். நிலம், கட்டிடம், வாகனம் தொடர்பான விஷயங்கள் பொறுமையாக திட்டம் போட்டும் நிதானத்துடன் செயற்பட்டால் நல்ல பலன்களை பெறலாம் என்றெண்டுக்காரர்கள். உங்களுக்கான பரிகாரம், உங்கள் தாய் மற்றும் தாய் போன்ற பெண்களுக்கு விருந்தோம்பல் சேவை செய்து அவர்களின் ஆசிகளை பெறுங்கள். என்றால் சந்திரன் என்றெண்டுக்கான இது சந்திரன் என்பதனால் ஆகும். கணபதியின் ஆசிகள், கணபதி நோன்புகள், கணபதி விரதங்கள் இருத்தல் போன்றனவும் உங்களுக்கு நன்மைகளை செய்யும்.